மாவட்ட மீட்டிங் மீட்டிங்க்கு எனக்கு எந்த ஒரு அழைப்புமே வராது. அந்த அழைப்பை மீறி போனாலுமே வந்துட்டு நீ எல்லாம் எதுக்கு வந்த அந்த, ஏன்னா நான் இளம் பெண்கள் அதிகமாக அரசியல் களத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு குழந்தைங்க இப்போ பிஎல்ஏ டூவாக போட்டிருக்கீங்களா அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. ரொம்ப சங்கட்டமாக இருந்தது. இப்போ வேணும்னே தானே என்ன டாமினேட் பண்ணுறீங்க, ஆளும் அரசை எதிர்த்து நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது ஏன் கழகத்துலேருந்தே எனக்கு சப்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, ஏன் நான் வெளியேறேன் அப்படிங்கிற பதிவு போட்டதுக்கப்புறமே வந்துட்டு நாங்களே அவங்கள நீக்கிட்டோம் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அப்படிங்கிறது. என் பேர் vaishnavi. நான் தவெகல உறுப்பினராக இருக்கேன் கோவை மாநகர் மாவட்டத்தில். தொடர்ந்து ஒரு மூணு மாத காலமாகவே வந்துட்டு பயங்கரமான ஒரு டாமினேஷன், அதாவது ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் டிக்னிட்டியை இழந்து தான் நீங்கள் மக்கள் பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஜோனுக்கே கொண்டு வந்தாங்க. தொடக்க கட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் சைட்லேருந்து ரொம்ப பெரிய சப்போர்ட் இருந்தது. ஆனால் எப்போ சமூக ஊடகங்களில் மக் தொண்டர்களோட சப்போர்ட் அதிகமாக ஆரம்பிச்சதோ, அதாவது வெவ்வேறு மாவட்டங்களில் இருக்கிற தொண்டர்களோட ஆதரவு அதிகமாக ஆரம்பிச்சதோ, அங்கே தொடங்கினது தான் இந்த டாமினேஷன் மேஜராக. மாவட்ட மீட்டிங் மீட்டிங்க்கு எனக்கு எந்த ஒரு அழைப்புமே வராது. அந்த அழைப்பை மீறி போனாலுமே வந்துட்டு நீ எல்லாம் எதுக்கு வந்த அந்த மாதிரி ஒரு ஒரு ஜோன் தான் இருக்கும் அங்கே. நிறைய ஈவெண்ட்ஸ்க்கு அழைப்புகள் இல்லாமையும் நான் போயிருக்கேன். இப்போது மா மார்ச் எட்டாம் தேதி நடந்த மகளிர் தினத்துக்கு போயிருந்தேன். மகளிர் தினத்துக்கு மேரத்தான் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அழைப்பு வரல. என்னை மாவட்ட நிர்வாகியில் ஒருத்தங்க கூப்பிட்டு போஸ்ட் மட்டும் போட்டு கொடுங்க, ப்ரமோட் பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர நீ வந்துருமா நாளைக்கு அப்படின்னு எந்த ஒரு இன்வைட்டுமே கொடுக்கல. இந்த மாதிரி தொடர்ந்து வந்துட்டு டாமினேஷன்ஸ் மட்டும்தான் இருந்தது. அங்கே போய் இதையும் மீறி நான் அந்த களத்துக்கும் போனேன். களத்தை சந்திப்போம், ஏன்னா நம்ம மா மாநகர் மாவட்டத்தில் நடக்குது, மகளிருக்காக நடக்குது, ஏன்னா நான் இளம் பெண்கள் அதிகமாக அரசியல் களத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். சரி, என்ன பார்த்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேராவது வருவாங்க இல்லையா, களத்தை பார்த்து பயப்படாமல், அரசியல் களத்தை பார்த்து பயப்படாமல். இப்போ போகும்போதும் வந்துட்டு மனித சங்கிலி போட்டு லாக் பண்ணுறது, நீங்கள் இருங்க அப்படின்னு ஹார்ஷான ஒரு டோனில் பதில் சொல்கிறது. அதுவும் இந்த பூத் கமிட்டி கருத்தரங்கத்துக்கு நான் பாஸ் கேட்டுமே வந்துட்டு பிஎல்ஏ டூஸ் மட்டும்தான் அலௌடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அங்கே பார்த்தபோது நான் கண்கூடாக பார்த்தேன், நிர்வாகிகளோட குழந்தைகள் போயிருந்தாங்க உள்ள. அப்போது குழந்தைகள் எப்படி பிஎல்ஏ டூஸ், ஏன்னா பிஎல்ஏ டூஸ் மட்டும்தான் இருக்க முடியும்னு நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, அப்போ எப்படி வந்துட்டு குழந்தைங்க இப்போ பிஎல்ஏ டூவாக போட்டிருக்கீங்களா அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. ரொம்ப சங்கட்டமாக இருந்தது. இப்போ வேணும்னே தானே என்ன டாமினேட் பண்ணுறீங்க பாஸ் கொடுக்காம களத்தில். ஏன்னா மக்கள் குரலாக நின்று ஆளும் அரசை ஆளும் அரசை எதிர்த்து நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது ஏன் கழகத்துலேருந்தே எனக்கு சப்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, ஏன் அப்படி அப்படிங்கிறது தான் எனக்கு எழுந்த ஒரு மிகப்பெரிய கவலையாகவே இருந்தது. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நான் தொடர்ந்து ஒரு டாமினேஷன் தான் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இப்போது ரீசெண்டாக வந்துட்டு நாங்கள் ஆல்ரெடி இந்த நான் வெளியேறேன் அப்படிங்கிற பதிவு போட்டதுக்கப்புறமே வந்துட்டு நாங்களே அவங்கள நீக்கிட்டோம் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அப்படிங்கிறது தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ நான் ப்ராப்பராக சேர்ந்தது மாவட்ட தலைவரை பார்த்து நான் ப்ராப்பராக ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணி சேர்ந்தேன். அப்போ என்னை நீக்கிறதுக்கான உரிமையும் வந்துட்டு தலைவர் அவர்களுக்கோ, பொதுவாகவே ஒரு கட்சியில் ஒரு தொண்டனை நீக்கணும் அப்படின்னா தலைவர் அவர்களுக்கோ இல்லாட்டி பொதுச் செயலாளர் அவர்களுக்கோ மட்டும்தான் உரிமை இருக்குது. ஸோ இங்கே மாவட்டம் சார்ந்த நிர்வாகிகள் ஒரு தங்களை நீக்க முடியாது அப்படிங்கிறது பேசிக் ப்ரோட்டோக்கால் எல்லா கட்சியில் ஃபாலோ பண்ணுறதும்.
இது மக்களுக்கும் தெரியும். அப்படிங்கும்போது நாங்கள் நீக்கிட்டோம் அப்படிங்கிறது அது ஒரு ப்ராப்பரான ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணுற மாதிரியே இல்லை. ஏன்னா அதிகமாக அவங்க என்கிட்ட மாவட்ட நிர்வாகிகள், தவெக மாவட்ட நிர்வாகிகள் என்கிட்ட சொல்கிறது ப்ரோட்டோகாலை ஃபாலோ பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் எப்படி ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ண தவறுனீங்க? ப்ராப்பராக நான் ப்ரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி தவேக்கால இணைஞ்சேன். அப்போ நீங்களை வெளியேற்றுறதும் ப்ராப்பராக எனக்கு ஒரு இனிஷியேட் கொடுத்துருக்கணும். உங்களை அட்லீஸ்ட் ஒரு லெட்டர்லேயோ இல்லாட்டி நாங்கள் உங்களை வெளியேற்றுறோமா அப்படின்னு கூப்பிட்டோ இல்லை ஒரு ஃபோன் மூலியமாக சொல்லியிருக்கலாம். ஒன்றும் பெருசாக இருக்க போகிறது கிடையாது. அண்ட் இப்போவும் சொல்கிறேன், என்னை வெளியேற்றுறதுக்கான உரிமை, ஒரு தொண்டனை வெளியேற்றுறதுக்கான உரிமை தலைவருக்கு மட்டும்தான் இருக்குது அண்ட் பொதுச் செயலாளருக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த ப்ரோட்டோக்காலை அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன்.
இது சம்மந்தமாக மேலே தலைமையில் சொல்லியிருந்தீங்களா? அவங்க ஏதாவது
பொதுச் செயலாளர் அவர்கள்கிட்ட தெரிவிச்சிருந்தேன். அவர் மெசேஜ் மூலியமாக அனுப்பியிருந்தேன். அவர் பார்த்தாரா என்னன்னு எனக்கு தெரியல. கால் ரீச் பண்ண ட்ரை பண்ணேன், அவருக்கு ரீச் ஆகலை.
பொறுப்பு ஏதாவது கொடுத்துருந்தாங்க?
இல்லை, பொறுப்பு எதுவும் சொல்லலை. எனக்கு மகளிர் அணியில் மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளராக போட்டிருந்ததா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்தது. அப்போது நான் போய் அவர்கிட்ட சொன்னது, ஆல்ரெடி ஏஜ் கிளாஷ் ஆகிட்டுருக்கு, சின்ன பொண்ணு அப்படிங்கிற ஒரு டாமினேஷன் இருக்குது. அப்படிங்கும்போது திருப்பியும் முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற மகளிரோட எப்படி என்னால் பயணிக்க முடியும்? கண்டிப்பாக அது ஈகோ கிளாஷ் ஆகும், அங்கே டீம் ஒர்க் லேக் ஆகும், அப்போ மக்கள் பணியும் அங்கே செய்ய தவறு தவறுன மாதிரி ஆயிரும். அதனால் எனக்கு மாணவர் அணியோ இளைஞர் அணிலேயோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னது ரசிகர் மன்றத்துலேருந்து இருந்தவங்க இருக்காங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேங்க, ரசிகர் மன்றம் தாண்டி ஏதாவது வேக்கன்சி இருந்தால் எனக்கு கொடுத்தா போதும், இல்லாட்டி பிரச்சனை இல்லை, நான் உறுப்பினராக கூட வந்துட்டு தொடர்றதுக்கு ரெடி. நான் நிறையா இன்டர்வியூஸ் என்னோடதுலேயே சொல்லியிருப்பேன் நேர்காணலில், ரசிகர் மன்றத்துலேருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்கள் பணி செஞ்சவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத அதை நானும் ஆதரிக்கிறேன். ஸோ அதை தாண்டி வேக்கன்சி இருக்கிற பட்சத்துக்கு கொடுத்தா போதும். நாங்கள் கேட்குறது ரெகக்னிஷனோ போஸ்டிங்கோ கிடையாது, ஒரு சாதாரண சப்போர்ட். நம்ம பேசுகிறதுக்கு, மக்கள் குரலாக நின்று பேசுகிறதுக்கு நம்ம நிர்வாகிகள் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய தைரியமாக இருக்கும். அண்ட் நான் வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு எங்கள் வீட்டில் டிஎம்கேல இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு நான் டிஎம்கேவை எதிர்த்து பேசுகிறேன்னா அங்கே ஃபேமிலியை நான் அப்போஸ் பண்ணி பேசுகிறேன் அப்படிங்கும்போது எனக்கு தவெக ஒரு ஃபேமிலியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்பினேன். ஆனால் இங்கே எனக்கு அந்த சப்போர்ட் கிடைக்கல. நிறைய மாவட்டங்களில் பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் ப்ரிவைல் ஆகிட்டு இருக்கு. லைக் நான் என்னோட சமூக ஊடகங்கள் மூலியமாக நான் இந்த மாவட்டத்தில் இருக்கேன், நான் சேரணும், என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு கேட்ட நிறையா பெண்களை நான் அந்தந்த மாவட்ட தலைவர்களை கான்டாக்ட் பண்ணி விட்டு ஜாயின் பண்ண வச்சுருக்கேன். ஸோ அந்த பெண்கள் சொல்கிறதுமே வந்துட்டு, அக்கா இங்கே நிராகரிக்கப்படுறோம், அதாவது ஒரு எலிஜிபிள் ஒர்க்கரை எலிஜிபிளாக நாங்கள் ஏதாவது ஒரு சஜஷன் கொண்டு போய் வைக்கிறோம் அப்படிங்கும்போது அது நிராகரிக்கப்படுறது படுது, இங்கே சஜஷன்ஸை கேட்கறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர். ஏன் வார்டில் நான் வந்துட்டு ரீசெண்டாக ஒரு ஒரு ஆறு மாத காலங்களுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி வச்சேன், நான்கு மாத காலங்களுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி வச்சு உறுப்பினர் சேர்க்கை சேர்த்தேன் மகளிரை. அப்போ இவங்க பண்ண இந்த என்னை டாமினேட் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்க கிட்ட கேட்கும்போது ஏன்க்கா நிகழ்ச்சிகளுக்கு வர்றதில்லை அப்படின்னு கேட்கும்போது உன்னையே டாமினேட் பண்ணுறாங்க, இதே சுச்சுவேஷன் நாளை பின்ன எனக்கு வராதுங்கிறதுல என்ன நிச்சயம் அப்படின்னு அவங்க கேட்டது. ஏன்னா அவங்க எல்லாருமே களத்தை இது வரைக்கும் பார்க்கல அரசியல் களம் அப்படிங்கிறது, என்ன மாதிரி புதுசாக களத்துக்கு வந்தவங்க தான் அவங்க எல்லாரும். ஸோ அப்படிங்கும்போது இந்த மாதிரி நிறைய மாவட்டங்களில் நடக்குது. இப்போ ரீசெண்டாக தேனி மாவட்டத்தில் கூட ஒரு பெண் ஒருத்தங்க வீடியோ போட்டிருந்தாங்க, நான் நிராகரிக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் அவங்கள கூப்பிட்டு என்ன இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு இத்தனை நாள் நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அவங்க சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமாக அவங்க அக்கௌண்ட் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலியமாக தான் அவங்க அதிகமான மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கட்சி சார்ந்து அப்படிங்கிறது அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன் இப்படிப்பட்ட ஒரு எலிஜிபிளான ஒரு தொண்டனை நீங்கள் இழக்கிறீங்க, அதுவும் பெண்ணை ஏன் இழக்கிறீங்க அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. அப்போ இந்த மாதிரி எல்லா மாவட்டங்களும் இதே மாதிரி தானே இருக்கும். என்னதான் தளபதி அவர்கள் பெண்களுக்கு தான் இங்கே முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னாலுமே அதை நிர்வாகிகள் ஃபாலோ பண்ணுறாங்களா மாவட்டம் சார்ந்த நிர்வாகிகள்னா தெரியல. அது பெரிய கொஷின் மார்க். இல்லை அப்படிங்கிறது அது உண்மை. கொஷின் மார்க் இல்லை, இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
அடுத்த கட்டமாக இதுலேயே இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சா கண்டினியூ பண்ணுவீங்களா, இல்லை வேறு ஏதாவது மாற்று கட்சியில் இணையறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
நான் இன்னும் அதை பற்றி முடிவு பண்ணலை. ஏன்னா இது வரைக்கும் என்கிட்ட தலைமை கழகத்துலேருந்து யாரும் கான்டாக்ட் பண்ணல, மாவட்ட சார்ந்த நிர்வாகிகளும் இதை பற்றி என்கிட்ட எதுவும் பேசலை. ஸோ இன்னும் நான் அதை முடிவு பண்ணலை. ஆனால் வெளியேறேன், தவைக்காலேருந்து வெளியேறது நிச்சயமான ஒரு முடிவு. ப்ராப்பராக டிஎம்கே ஃபேமிலியிலேருந்து வந்ததுனால வரும் காலங்களில் கிரிட்டிசிசம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இங்கே வந்துட்டு எந்த ஒரு பெண்மணி இங்கே நடக்கிற பிரச்சனையை வெளியில் சொன்னாலுமே அதுக்கான கிரிட்டிசிசம்ஸை அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இன்ஃபேக்ட் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களே கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. எப்படின்னா, நீங்கள் டிஎம்கே அனுப்பின ஒரு ப்ராஜெக்ட் தானே இது, உங்கள்கிட்ட கொடுத்து பண்ண சொன்னது தானே அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல நான் இப்போ டிஎம்கே ஃபேமிலியிலேருந்து வரேன், இதை சொல்கிறீங்க, ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனால் நார்மலாக அரசியல் களத்துக்கு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்து இது பிரச்சனை அப்படின்னு சொன்ன பெண்களுக்கு கூட நான் கமெண்ட் செக்ஷனில் பார்த்துருக்கேன், இரநூறுபா கொடுத்து தானே இதை பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொன்ன பெண்கள். இதனாலேயே பெண்கள் யாருமே வெளியில் சொல்கிறதில்ல. ஸோ மற்ற கழகத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது தான் எனக்கு எழுந்த ஒரு கேள்வி. அஃப்கோர்ஸ் தொண்டர்கள் ஆதரவு பயங்கரமாக தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பண்ணுறது மா யார் மேலே ஒரு பொண்ணு அந்த அக்யூசேஷன் கொடுக்குறாலோ அவங்கள சார்ந்து இருக்கிற சப்போர்ட்டர்ஸ் பண்ணுறது தான். எல்லா தொண்டர்களையும் நான் சொல்லலை. இப்போது நான் ஒரு ஒரு மாவட்டத்துலேருந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறேன்னா யாரை வந்துட்டு நான் தப்பு சொல்கிறேனோ அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் நாலு பேர் கீழே வர்றது, நீங்கள் டிஎம்கே கொடுத்த அசைன்மெண்ட் தானே பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி. எனக்கு மட்டும் இல்லை, எல்லா பெண்களுக்கும் நடக்கிற இது ஒரு விஷயம், காமனாகவே இதாகிடுச்சு. நான் தளபதி அவர்களுக்கு சொல்ல விரும்புகிற விஷயம், என்ன மாதிரி நிறைய இளம் பெண்கள் தவெகவை நோக்கி பயணிச்சாங்க, பயணிச்சுட்டும் இருக்காங்க. இது வரைக்கும் வந்த எத்தனை இளம் பெண்களை இழந்தாங்கன்னு எனக்கு தெரியல கழகம். ஏன்னா என்ன இழந்த மாதிரி எத்தனை இளம் பெண்களை இழந்திருக்காங்கன்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக இது ப்ரிவைல் ஆகிட்டே இருந்தது அப்படிங்கிற பட்சத்துக்கு தவெக ஒரு ப்ராப்பரான பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை மக்கள் மத்தியில் எடுக்க முடியாது. ஏன்னா இளைஞர்கள் சப்போர்ட் இளைஞர்கள் சப்போர்ட் பெருசாக கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இளைஞர்கள் சப்போர்ட்டை மாவட்ட நிர்வாகிகள் இழந்துட்டே வராங்க அப்படிங்கிறது தான் உண்மை. வேலை செய்யக்கூடிய எலிஜிபிளான இளம் பெண்களாகட்டும் இளைஞர்களாகட்டும் இங்கே வந்துட்டு நிராகரிக்கப்படுறாங்க. ஸோ அது வந்துட்டு அதுக்கு அதுக்கான ஒரு லைக் ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கணும் அப்படிங்கிறது.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.